Hello friends, welcome to Jayasakthi's Kitchen and vlogs. நம்ம கோல்டு வர்ற டைமில் இந்த மாதிரி விக்ஸ் இன்ஹேலர்லாம் யூஸ் பண்ணுவோம். இதில் தைல வாசனை போனதும் நம்ம வந்து தூக்கி போட்டுருவோம். இனிமேல் தூக்கி போடாதீங்க. என்ன பண்ணணும்னு நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். டிப்ஸ் நம்பர் 1, இது வந்து நான் புளி போட்டு வைக்கிற ஜாடி. இதோட விளிம்பில் ஒரு போர்ஷன் மட்டும் உடஞ்சிடுச்சு. அது வந்து எப்படி ஒட்டுறதுன்னு நம்ம பார்க்கலாம். அந்த உடஞ்சி போர்ஷன் இருந்த இடத்துல தூள் உப்பு தூவிடுங்க. அதுக்கப்புறம் ஃபெவிக்கால் அது மேலே அப்ளை பண்ணிவிட்டு அந்த உடஞ்ச போர்ஷன் அது மேலே வச்சு ப்ரெஸ் பண்ணும்போது நல்லா ஒட்டிக்கும். இது நம்ம ஒட்டலைன்னா லைனாக எல்லாமே உடஞ்சி வர ஆரம்பிச்சிடும். அதனால் ஒரு சின்ன போர்ஷன் உடையும் போதே டக்குன்னு நம்ம ஒட்டிட்டோம்னா அது வந்து அழகாக நம்ம ப்ரிசர்வ் பண்ணலாம். இப்போ அது மாதிரி கரெக்ட் பொசிஷன் பார்த்து ஒட்டிடலாம். அதுக்கப்புறம் அதோட மார்ஜின்லேயும் கொஞ்சம் ஃபெவிக்கால் தடவிட்டோம்னா அது நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். ஒரே தரம் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நல்லா ஒட்டிக்கும். திரும்ப திரும்ப அழுத்தினா தான் பேந்து வந்துடும். நல்லா ஒரு தரம் அழுத்தி ப்ரெஸ் பண்ணி ஒட்டிட்டு அதோட மார்ஜினில் இந்த ஃபெவிக்காலை அப்ளை பண்ணி டிஸ்டர்ப் பண்ணாத ஓவர் நைட்டு வச்சிடலாம். வச்சுட்டு காலையில் பார்க்கலாம், நல்லா காஞ்சி போயிடும். காலையில் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா காஞ்சிடுச்சு. அந்த நம்ம ஒட்டின போர்ஷன் உடஞ்சி வரவே இல்லை, ஸ்ட்ராங் ஆகிடுச்சி. டிப்ஸ் நம்பர் 2, வாழைத்தண்டு உடம்புக்கு நல்லது. ஆனால் அதை கட் பண்ண பயந்துக்கிட்டு நிறைய பேர் வாங்க மாட்டாங்க. வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களாம் இதை வாரத்துக்கு ஒரு நாள் சேர்த்துக்கணும். கத்தியில் முடிஞ்ச அளவு கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இது மாதிரி விளிம்பு இல்லாத டம்ளர் எடுத்து நீங்கள் குத்துனிங்கன்னா எல்லாம் ஒரே சைஸாக கட் ஆகிடும். இல்லை நீங்கள் ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிவிட்டு கூட இதே மாதிரி குத்தலாம். கத்தியே யூஸ் பண்ண தேவையில்ல. ஓரத்தில் இருக்கிறதையும் எடுத்து நடுவில் விட்டு இன்னொரு தடவை குத்துனிங்கன்னா எல்லாமே ஈவன் சைஸில் வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் பொரியல் இல்லை கூட்டு பண்ணி சாப்பிடலாம். பார்க்குறதுக்கு அழகாக இருந்தால் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. பசங்களுக்கும் வாழைத்தண்டு சாப்பிட சொல்லித்தரணும். இது ரொம்ப நல்லது உடம்புக்கு. இதில் நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதால சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்ப நல்லது. பாருங்கள், எல்லாமே ஒரே சைஸாக வந்திருக்கு. அதுக்கு இந்த மாதிரி டம்ளர் தான் நீங்கள் யூஸ் பண்ணணும், ஷார்ப்பாக இருக்க மாதிரி.
டிப்ஸ் நம்பர் 3, சர்க்கரைவள்ளி கிழங்கு வேக வச்சு நல்லா மேஷ் பண்ணிக்கோங்க. அதில் 2 ஸ்பூன் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. துருவின தேங்காய் இருந்தால் அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மேஷ் பண்ணிக்கோங்க. மேஷ் பண்ணிவிட்டு இதை லட்டு மாதிரி செஞ்சு தந்தால் ஸ்கூல்லேருந்து வர்ற பசங்க அதை நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. கிழங்கு எடுத்து கொடுத்தா அப்படியே சாப்பிட மாட்டாங்க. இதை மாதிரி செஞ்சு கொடுத்தா நல்லா சாப்பிடுவாங்க. இதில் நிறைய சத்து இருக்குது. இது வந்து ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ். கண்டிப்பாக இதை செஞ்சு பாருங்கள். இப்போ இந்த விக்ஸ் இன்ஹேலர் பற்றி பார்க்கலாம். இதில் வந்து அடி போர்ஷனில் அவங்களே தைலம் கொடுத்துருப்பாங்க. அந்த தைலமும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அந்த தைலம் தீர்ந்த பிறகு நம்ம வந்து இதுக்குள்ளே வந்து ஒரு காட்டன் ரோல் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதில் இருந்த தைல வாசனைலாம் போயிடுச்சுன்னா நம்ம யூஸ் பண்ண மாட்டோம். அதுக்கு ஒரு ஐடியா என்னென்னா, கார்வால் ப்ளஸ் இது மாதிரி கேப்சியூல் ஷேப்பில் கிடைக்கிது. இது கர்ச்சீஃபில் போட்டு யூஸ் பண்ணுவோம். இது வந்து கர்ச்சீஃப்லலாம் போட்டால் 1 hour தான் இருக்கும் அது வாசனை. ஆனால் இதை வந்து கட் பண்ணி நீங்கள் இதுக்குள்ளே விட்டிங்கன்னா அதுக்குள்ளே இருக்கிற அந்த காட்டன் ரோல் வந்து நல்லா அப்சர்வ் பண்ணிக்கும். அது மாதிரி நம்ம இதுக்குள்ளே சேர்த்துட்டோம்னா அது ரொம்ப நாளைக்கு அந்த வாசனை இருக்கும். நம்ம வந்து தூக்கி போடவே தேவையில்ல. இந்த வாசனை போயிடுச்சுன்னா நம்ம இன்னொரு கேப்சியூல் எடுத்து இதே மாதிரி சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் ரொம்ப நாளைக்கு இதை யூஸ் பண்ணலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டிப்ஸ் நம்பர் 5, இப்போ ஆடி மாதம் நம்மளுக்கு லைனாக ஃபங்க்ஷன் வருது. நம்ம மாவிளக்கு போடுவோம். அது பிரசாதம்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சம் தான் சாப்பிடுவோம். மீதி நிறைய மீந்துடும். அந்த மாதிரி இருந்தால் அதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இதை வந்து நம்ம ஒரு ஸ்வீட் ரெசிப்பியாக செய்ய போகிறோம். 2 வாழைப்பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் பால் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. ஒரு தோசை மாவு கன்சிஸ்டன்சிக்கு அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ அதில் ஒரு 1/4 ஸ்பூன் சோடா உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த சோடா உப்பு ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் பாலும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அதுக்கப்புறம் இதை வந்து நம்ம குழி பணியாரமாகவும் ஊற்றலாம், இல்லை எண்ணெய் ஊற்றி டீப் ஃப்ரை பண்ணலாம், இல்லை இனிப்பு தோசை மாதிரி ஊற்றலாம். எப்படி வேணால் செய்யலாம். ஆனால் எப்படி செஞ்சாலுமே டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி பணியாரம் மாதிரி தான் ஊற்றிருக்கேன். ஃபஸ்ட்டு சோடா உப்பு போடாமல் ஊற்றி பார்த்தா கொஞ்சம் ஹார்டாக வந்தது. அதுக்கப்புறம் கொஞ்சம் சோடா உப்பு சேர்த்து செஞ்சேன், நல்லா சாஃப்டாக வந்தது. அதனால் நீங்கள் செய்யும்போது கண்டிப்பாக சோடா உப்பு சேர்த்து பண்ணுங்கள். சும்மா ஒரு பிஞ்சி சோடா சேர்த்தா போதும். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா எல்லாருமே வேஸ்ட் பண்ணாத ஒரு பிரேக்ஃபாஸ்ட் இல்லை ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிட்ருவாங்க.
நல்லா மாவிளக்கு மாவு இருந்தால் இனிமேட்டு வேஸ்ட் பண்ணாமல் சாப்பிட்ருங்க. இதே மாதிரி செஞ்சு கொடுங்க. இல்லை தோசை மாதிரி, இனிப்பு தோசை மாதிரி கூட ஊற்றலாம். இல்லை டீப் ஃப்ரையும் பண்ணலாம். எப்படி செஞ்சாலும் நம்ம இஷ்டம்தான், வேஸ்ட் பண்ணாமல் இருக்கணும், அவ்வளோதான். இப்போ நான் சோடா சேர்த்து செஞ்ச பணியாரம் பிச்சு காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. வெளியே கிறிஸ்பியாகவும் உள்ளே வந்து அப்படியே பஞ்சு மாதிரி சாஃப்டாகவும் இருந்தது. நீங்களும் இதே மாதிரி வேஸ்ட் பண்ணாமல் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருந்தது. டிப்ஸ் நம்பர் 6, இது வந்து நம்ம செல்லோ டேப். இதை நம்ம டைட்டாக ஒட்டிட்டோம்னா அதோட எண்டு எங்கே இருக்குன்னே கண்டுபிடிக்க முடியாது. நம்ம நகத்தால் கீறி பார்த்தா கூட நம்மளால் கண்டே பிடிக்க முடியாது. அதுக்கு ஒரு ஐடியா என்னென்னா, இது மாதிரி சின்ன சிஸ்ஸர் எடுத்து அதால் தேய்ச்சி பார்த்திங்கன்னா அந்த முனை அப்படியே மேலே எழும்பி வரும். அதை வச்சு நம்ம முனையை கண்டுபிடிச்சிக்கலாம். திரும்ப அடுத்த வாட்டி எந்த பிரச்சனையும் வராமல் இருக்கணும்னா ஒரு துண்டு பேப்பரை கட் பண்ணி அந்த இடத்துல ஒட்டி ப்ரெஸ் பண்ணி வச்சிட்டோம்னா நம்மளுக்கு அடுத்த வாட்டி அந்த முனையை ஈஸியாக கண்டுபிடிச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி யூஸ் பண்ணுறத விட இப்போல்லாம் வந்து ஹோல்டர் வச்ச மாதிரி கட்டரும் சேர்ந்த மாதிரி செல்லோ டேப் வருது. இது மாதிரி நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணுங்கள். இதில் வந்து கூரான பிளேடு வச்சுருக்காங்க, அதிலே நம்ம கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு அந்த எண்டை வந்து இது மேலேயே ஒட்டி வச்சிடலாம். இதை மாதிரி யூஸ் பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால் இனிமேல் இது மாதிரி வாங்கி யூஸ் பண்ணுங்கள். தீந்துட்டாலும் நம்ம வந்து அதை ரெண்டாக பிரிச்சுட்டு அந்த வேறு ஒரு செல்லோ டேப்பை உள்ளே வச்சு ப்ரெஸ் பண்ணி நம்ம யூஸ் பண்ணலாம். ஒரு வாட்டி ஹோல்டர் வாங்கினா திரும்பவும் வெறும் டேப் மட்டும் வாங்கி அது உள்ளே வச்சுக்கலாம். இந்த டிப்ஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டிப்ஸ் நம்பர் 7, நம்ம கீரை வாங்கும்போது முத்தல் தண்டெல்லாம் தூக்கி போட்டுருவோம். இனிமேல் தூக்கி போடாதீங்க. அதை நல்லா வேக வச்சுட்டு தண்ணியெல்லாம் இருத்துட்டு நல்லா மேஷ் பண்ணிக்கோங்க. இதில் நிறைய சத்து இருக்குது. அப்புறம் நம்ம இருத்து வச்ச தண்ணியை அது கூடயே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபில்டர் பண்ணிக்கலாம். ஃபில்டர் பண்ணிட்ட அப்புறம் அது கொஞ்சம் சூடாக இருக்கும். அதுக்கு மேலே கொஞ்சம் கோல்டு வாட்டரை ஊற்றிட்டு கையால் நல்லா பிழிஞ்சு விட்டிங்கன்னா அதில் இருக்கிற மொத்த ஜூஸுமே வெளியே வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம தேவையான தண்ணி ஆட் பண்ணி சூப்பராக ரசம் வச்சிடலாம். இந்த எல்லா டிப்ஸும் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.